குழந்தைகளை சிறுவர் சோலை நிகழ்ச்சியில் நாம் கேட்க இருப்பது மயிலாடுதுறை மாவட்டம் எருக்கட்டாஞ்சேரி செந்தமிழ் வித்யாசாலை அரசு உதவி பெறும் நடுநிலைப்பள்ளி மாணவர்கள் வழங்கும் பல் சுவை நிகழ்ச்சி.
காரை பண்பலை நேயர்கள் அனைவருக்கும் செந்தமிழ் வித்யாசாலை நடுநிலைப் பள்ளியின் சார்பாக தை திருநாள்
காரை பண்பலை நேயர்கள் அனைவருக்கும் செந்தமிழ் வித்யாசாலை நடுநிலைப் பள்ளியின் சார்பாக தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
குழந்தைகளே, பொங்கல் திருநாளை பற்றி மாணவர்கள் என்ன சொல்ல வராங்க, வாங்க கேட்போம்.
கீர்த்திவாசன், ஹாப்பி பொங்கல்டா.
தேங்க்ஸ் அக்கா, உங்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
நாம பொங்கல் விழா கொண்டாட்டத்தை பற்றி பேசுவோமா?
சூப்பர், நல்ல டாபிக், பேசலாமே.
மார்கழி கடைசி நாள் என்ன பண்டிகை கொண்டாடுவாங்க சொல்லு பார்ப்போம்.
அதுவா, அதுதான் போகி
போகி பண்டிகை அன்னைக்கு என்ன செய்வாங்க?
என்ன செய்வாங்கன்னா எனக்கு தெரியாது, ஆனா பழைய பொருட்களையும் பழைய துணிகளையும் எரிப்பாங்க.
ஏன் எரிப்பாங்கன்னா, பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற பழமொழிக்கேற்ப வீட்டிலுள்ள பழைய பொருட்களை எரிப்பதோடு நம்ம மனதில் உள்ள தேவையில்லாத குணங்கள் இருக்கும் இல்லையா, பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, வன்மம், இந்த குணங்களையும் சேர்த்து எரித்து நல்ல மனிதனா வாழ்வோம்.
போகி பண்டிகையில் இவ்வளோ விஷயம் இருக்கா? நான் வெறும் துணிகளை எரிக்கிறேன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன்.
அது மட்டும் இல்லடா கீர்த்திவாசன், இந்த போகி பொங்கலை சுற்றுப்புறத்தை மாசுபடுத்தாமல் புகையில்லாத போகியை கொண்டாடணும், சரியா?
மார்கழி கடைசி நாள் பத்தி நான் சொல்லிட்டேன். தை முதல் நாள் என்னன்னு நீங்க சொல்லுங்க பாப்போம்.
இது தெரியாத? தை மாதத்தின் முதல் நாள் பொங்கல் பண்டிகையாக நாம் கொண்டாடுகிறோம். பொங்கல் பண்டிகைக்கு நிறைய பெயர்கள் இருக்கு, உனக்கு தெரியுமா?
என்னது, நிறைய பேர் இருக்கா? எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சக்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் தான்.
சாப்பாட்டிலேயே இருக்காத, என்னென்ன பெயர்கள் சொல்றேன்னு கேட்டுக்கோ. உழவர் திருநாள், தை திருநாள், தமிழர் திருநாள், அறுவடை திருநாள் என பல பெயர்கள் இருக்கு.
இவ்வளவு பேர் இருக்கா?
ஆமாண்டா. பொங்கல் திருநாள் பற்றி நான் சொல்லவா இல்லை நீ சொல்றியா?
அக்கா, பொங்கலோட வேற பேர் தான் தெரியாதுன்னு சொன்னேன், பொங்கலை பத்தி தெரியாதுன்னு நான் சொல்லலையே.
அப்ப சொல்லு சொல்லு.
தை மாதத்துல முதல் நாள் தை பொங்கல் கொண்டாடுகிறோம். கலர் கலரா வாசல்ல கோலம் போடுவாங்க. வீடு ஃபுல்லா மாவிலை தோரணம் கட்டுவாங்க. நிறைய முந்திரி போட்டு எனக்கு பொங்கல் வச்சு தருவாங்க.
அது மட்டும் இல்லடா, புது அடுப்பு, புது பானை, புது நெல் இதையெல்லாம் வச்சு வீட்டு முற்றத்துல பொங்கல் வைப்பாங்க.
ஏன்க்கா பழைய அடுப்பு, பழைய பானை, பழைய நெல் வச்சு பொங்கல் வச்சா பொங்கல் பொங்காதா?
அப்படி இல்லடா, வருஷம் முழுவதும் விளைஞ்ச விளைச்சலுடைய முதல் பலனை புது பானையில பொங்கல் வைக்கிறாங்க.
அது சரி, இந்த பொங்கலை அடுப்பாங்கரையில் வைக்காம வீட்டு முற்றத்துல ஏன்க்கா வைக்கிறோம்?
அதுவாடா, தமிழர்களுக்கே சிறப்பே நன்றி சொல்றது தான். விவசாயத்துக்கு உதவின இயற்கைக்கு நன்றி சொல்லும் விதமாக சூரிய பகவானுக்கு படைக்கிறதுனால வீட்டு முற்றத்துல பொங்கலை பொங்க வைக்கிறோம். தை இரண்டாவது நாள் என்ன விசேஷம் கீர்த்திவாசன்?
தை இரண்டாம் நாள் தமிழர்களுக்கு முக்கியமானது விவசாயம். விவசாயத்துக்கு உதவுன மாடுகளுக்கு நன்றி சொல்லும் வகையாக அதை குளிப்பாட்டி பொட்டு வச்சு படைக்கிறோம்.
அது மட்டுமாடா, இதுக்கு இன்னொரு பெயரும் இருக்கு, அதுதான் மாட்டு பொங்கல்.
ஏன்க்கா மாட்டு பொங்கல்னு பேர் வச்சிருக்காங்க?
ஏன்னா எந்த விலங்குகளும் நமக்கு பாலோ தயிரோ வெண்ணெயோ மோரோ கொடுக்கறதில்ல. மிகுந்த பலன் தரது மாடுதான்டா.
அக்கா கேட்க மறந்துட்டேன், மாட்டு பொங்கல் அன்னைக்கு தானே ஜல்லிக்கட்டு வைப்பாங்க?
ஆமாண்டா, அன்னைக்கும் வைப்பாங்க, இல்லைனா அடுத்த நாளைக்கும் வைப்பாங்க. அடுத்த நாள் காணும் பொங்கல்.
அக்கா, காணும் பொங்கலுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க?
காணும் பொங்கல் அன்று உறவினர் வீட்டுக்கு செல்வாங்க. அது மட்டுமா இல்ல, கலை நிகழ்ச்சிகள், பட்டிமன்றம், விளையாட்டு போட்டிகள் எல்லாம் நடைபெறும்.
எங்க ஊர்லயும் விளையாட்டு போட்டி வச்சாங்க. அதுல நான் ரெண்டு பிரைஸு வாங்கினேன். ஒரு பிரைஸு நான் பாடினதுக்கு.
அப்ப இன்னொன்னு?
இனிமே நீ பாடவே பாடாதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. சரி அக்கா, எனக்கு இன்னொரு சந்தேகம். தமிழ்நாட்டில் மட்டும்தான் பொங்கல் விழா கொண்டாடுகிறோமா?
ஆமாண்டா தமிழ்நாட்டில் தைப்பொங்கல், குஜராத்தில் உத்தராயன், பஞ்சாப்ல லோரி, பெங்கால்ல பௌ சங்கராந்தி.
அக்கா போதும் போதும், லிஸ்ட் பெருசா போகுது. இந்தியாவுல பொங்கல் கொண்டாடுறாங்க சரி, வெளிநாட்டுலயுமா கொண்டாடுவாங்க?
ஆமாண்டா, தமிழர்கள் உலகத்தில் எங்கெங்கெல்லாம் வாழ்றாங்களோ அங்கெல்லாம் தை திருநாள் சிறப்பாக கொண்டாடுறாங்க.
ஹாப்பி.